வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய thiruppavai பாடல் இருபத்தி ஐந்து. andal பிராட்டியார் தமது இருபத்தி ஐந்தாம் பாடலில் திருமகளை எங்கள் இல்லத்தில் தங்கச் செய்க என்கிற ரீதியில் இந்த பாடலை பாடியுள்ளார். இந்த பாடலை இரண்டு மூன்று தடவை நமது வீட்டில் ஒலிக்கச் செய்ய நமது பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பாடலில் திருமகளே எங்கள் வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்கிற ரீதியில் அமைந்துள்ளதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த பாடலாக பாடச் சொல்லுவார்கள் நமது பெரியோர்கள். தமது இருபத்தி ஐந்தாம் பாடலில் சிறையில் தேவகி மைந்தனாக கண்ணன் பிறந்தான். அதே இரவில் கோகுலம் சென்று யசோதையின் மகனாக மாறினான். இதனை அறிந்த கம்சன் கண்ணனை கொல்ல பல அசுரர்களை அனுப்பினான். அவனுடைய எண்ணத்தை பொய்யாக்கி அந்த கம்சனையே அழித்து முடித்தான் பகவான். அத்தகைய வல்லமை படைத்த நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். சிறுமியர் வேண்டுவதாக andal இந்த பாசுரத்தை பாடியிருக்கின்றார். கொடியவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கும் நீ எங்களுக்கு மெஞ்ஞான அருளை தர வேண்டும் என்பது இதன் உட்கருத்தாகும். எங்கள் இல்லத்தில் திருமகளை நிலைத்திருக்கும்படி நீ செய்ய வேண்டும். அவள் அருளால் வரும் செல்வத்தை சேவைக்கு நாங்கள் பயன்படுத்தவும் திருவருள் புரிதல் வேண்டும் என்றும் சிறுமியர் கேட்பதாக andal அற்புதமாக இந்த பாசுரத்தை தந்திருக்கின்றார். சிறுமியர் கேட்பது போல அவர் இந்த பாசுரத்தை அமைத்த போதிலும் வையகத்தில் வாழும் அனைவருக்கும் நல்வழியினை காட்டுகின்றார் என்றே இதனை கொள்ள வேண்டும். இப்போது பாடல் இருபத்தி ஐந்தை பார்ப்போமா? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இறுதி அடிகளான திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் என்கிற பாடலின் வரியை இரண்டு மூன்று தடவை உச்சரிக்கும்படி பெரியோர்கள் சொல்வார்கள்.
அதன்படி இந்த பாடலின் விளக்கம்: ஓர் இரவில் தேவகியின் மகனாக பிறந்து அந்த இரவிலேயே யசோதையின் மகனாக ஒளிந்தாய். அதை பொறுக்காத கொடியவன் கம்சன் உன்னை கொல்ல பூதனை, சகடன் என்று தொடர்ந்து அசுரர்களை அனுப்பி வைத்தான். அவனது எண்ணத்தை பொய்யாக்கி அவனுக்கு பயத்தை உண்டாக்கிய திரிவிக்ரமனே, உன்னை பணிந்து கேட்கின்றோம். வரம் தர நினைத்தால் திருமகள் எங்கள் இல்லத்தில் வந்து தங்கும்படி செய். உனக்குச் சேவை செய்யும் நல்வாய்ப்பை எங்களுக்கு கொடு. உன் கருணையையும் வீரச் செயல்களையும் போற்றிப் பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்திருப்போம் என்கிற பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஓகே மக்களே, மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள், Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.